Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு லேஸு, கேன்வாஸ் இதெல்லாம் எதுவுமே வந்து யூஸ் பண்ணலை. ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா கஸ்டமர் தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி எனக்கு சின்னதாக சிம்பிளாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி, சரி அப்படின்னு சொல்லியாச்சு. இது பார்த்திங்கன்னா வந்து நான் இப்போ நாட் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பூனம் சில்க்கு அந்த மாதிரி வர கிளாத்துலலாம் பார்த்திங்கன்னா, அந்த ப்ளவுஸ் கிளாத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து not ready பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த துணி வந்து பிரிஞ்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நம்ம not ready பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ரோலிங்கில் விட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து உருட்டு நாட் மாதிரி இருக்கும். உருட்டி உருட்டி இருக்கிற நாட் மாதிரி இருக்கும். இப்படி வந்து நீங்கள் நாட்டை இப்படி உருட்டி உருட்டி அது மேலேயே வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கணும். அப்படி போட்டு எடுக்கிறப்ப நமக்கு இன்னுமே வந்து ரொம்ப சன்னமாக வந்து நாட் வந்து ரெடி பண்ண முடியும். இது வந்து டிசைனாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் not ready பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம தேவையான அளவுக்கு நம்ம கரெக்டாக கட் பண்ணி விட்டுறலாம். இது வந்து நமக்கு எப்பயுமே வந்து பிரியவே பிரியாது. இதுக்கு நம்ம ஒரு நாட் டிசைனும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நாட் ஏன் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தைக்கும் போதே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து தைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இதுதான் வந்து நெக்கு. நெக்கில் வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாட் வைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதுக்கு கேன்வாஸ் எல்லாம் கொடுக்கல நான். கேன்வாஸ் நம்ம வந்து தேவைப்பட்டால் நம்ம கொடுத்துக்கலாம். இது கேன்வாஸ் கொடுக்காம தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். கேன்வாஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நெக் போர்ஷனுக்கு மட்டும் இந்த மாதிரி திருப்பியும் நம்ம லைனிங்கில் நெக் கட் பண்ணாமல் கேன்வாஸில் நெக்கை வந்து வரைஞ்சி கட் பண்ணி கேன்வாஸை வந்து ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நமக்கு இன்னுமே வேலை அதிகமாகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரேட் வந்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரியே வந்து நான் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதே அளவுக்கு நான் வச்சு இப்போ தையல் போட்டு எடுத்துக்கிறேன். குதிரோட தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு கீழேயும் வந்து இப்படி ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டுட்டு திரும்பவும் வந்து நெக் போர்ஷன் கிட்ட வரும்போது அந்த லைனிங்க்கும் மெயின் கிளாத்துக்கும் நடுவில் நாட்டை வந்து நான் திரும்பவும் வச்சு மார்க் பண்ண இடத்துல நாட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஆகும். இந்த டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான். லேஸு, கேன்வாஸ் எதுவுமே இல்லை. இந்த டிசைன் வந்து கஸ்டமரே தான் சென்ட் பண்ணாங்க. அதனால இதில் எந்த ஒரு இதுவுமே நான் மாற்ற கிடையாது. அதுக்கப்புறமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்ததுக்கப்புறமேலு இதை அப்படியே வந்து நம்ம திருப்ப விடுறதுக்கு நமக்கு ரொம்பவே சௌகரியமாகவும் ஈஸியாகவும் இருக்கும். கட் கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. எக்ஸ்ட்ராவாக எங்கேயாவது வந்து கிளாத்தில் பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு வந்து அது இன்னுமே கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் சேர்த்தி தைப்போம். அப்படி தைக்கும்போது இன்னும் கொஞ்சம் டிசைன் மாறின மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் வந்து கவனமாக பார்த்து செய்யுங்க. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் நீங்கள் ஒரு முழு ஈடுபாட்டோடு செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சி செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த வேலை ரொம்பவே அழகாக வந்து வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செய்யணும், ஆசைப்பட்டு செய்யணும், விருப்பப்பட்டு செய்யணும். அது நம்ம செய்கிற வேலையை நம்ம முதல்ல மதிக்காமல், பெருசாக நினைக்காம நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து நமக்கு எந்த விதத்துலேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து உங்களோட உழைப்பை மட்டுமே போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதை திருப்பி விட்டுட்டு இதோட அவுட்லைனில் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த கட் பண்ணதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 4 ஒரு 5-6 ஃப்ளீட்ஸ் வந்து அப்படியே அடுக்கடுக்காக வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும்தான் அந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணி சின்னதாக ஒரு பாசி மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இந்த அவுட்லைன் பூராமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு எவ்வளோ வந்து நம்ம சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 to 100 ருபீஸ்க்குள்ளார வந்து இதுக்கு நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தைக்கக்கூடியது தான். இதுவே நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்னும் ஒரு 150 ரேஞ்ச் அந்த மாதிரி வச்சுக்கலாம். கஸ்டமரோட பட்ஜெட் கேட்டுக்கோங்க. நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் எப்போ ஸ்டிச் பண்ணாலுமே சரி, கஸ்டமரோட பட்ஜெட் ஃபஸ்ட்டு கேட்டுட்டு அது அந்த பட்ஜெட்குள்ளார வேணும் அப்படின்னு சொல்லிடுங்க. சப்போஸ் டிசைன் அவங்க சென்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு சொல்கிற ரேட் வந்து ஒரு குத்து மதிப்பாக சொல்லிடுங்க. இவ்வளோ ஆகும், ஸ்டிச் பண்ணிக்கலாமா? இப்போ ஒரு கை டிசைன் சொல்கிறாங்கன்னா கை டிசைனுக்கு ஸ்டார்டிங் 100 ரூபாயிலேருந்து வாங்குறேங்க. அதுக்கும் மேலே நீங்கள் வந்து தைக்கிறது டிசைனு, லேஸு, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இதெல்லாம் வைக்கிறத பொறுத்து இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு பொறுத்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ பேக் நெக் டிசைன் சொல்கிறாங்கன்னா பேக் நெக் டிசைனும் ஸ்டார்டிங் 100 ரூபாயிலேருந்து நான் வந்து தைச்சிட்ருக்கேன். சிம்பிளான டிசைன்லேருந்து கிராண்டான டிசைன் வரையும் நம்ம வந்து எவ்வளோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தைக்கிற நேரத்தை பொறுத்து நம்ம வந்து அதுக்கு தையக்கூலி வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தையக்கூலி வாங்குறதுலலாம் டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் வந்து நான் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நம்ம இதில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வேறு எந்த ஒரு கலருமே வர கிடையாது. இது சாரியுமே பார்த்திங்கன்னா ப்ளைன் சாரீ மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அதில் கைக்கு மட்டும்தான் வந்து இந்த ப்ளவுஸ்லேயே வந்து டிசைன் வந்துருந்தது. பார்டர் போட்டு எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட மாதிரி. நான் வந்து லாஸ்ட்டாக இதோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அப்போ அந்த கை டிசைனுமே வந்து பார்க்கலாம். இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 700 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்காங்க.
வெறும் ப்ளைன் சாரீ தான், ஆனால் வந்து 700 ருபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு தெரியுது. இப்போ நம்ம ரெடி பண்ண இதை வந்து இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைடில் வர்றதெல்லாம் ஈவனாக கட் பண்ணி விட்டுட்டு ஒரு தையல் போட்டு விட்டுட்டு அதை அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஓவர்லாக் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப நீங்கள் வந்து பிசுறு இல்லாத மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேலு கொஞ்சம் நீட்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஃபினிஷிங்காக பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே வந்து அழகாக இருக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யுங்க, அப்போ தான் வந்து இன்னுமே அழகாக இருக்கும். அடுத்தது கஸ்டமருக்கு வந்து என்னென்ன அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் நமக்கு. அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி திருப்தியாக வந்து தைச்சி கொடுங்க. அப்போ தான் மேற்கொண்டு நிறையா ஆர்டர்ஸ் எல்லாம் நமக்கு வரும். அப்படி ஒவ்வொன்றையுமே வந்து நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு கஸ்டமரையுமே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணால் மட்டும்தான் இன்றைக்கி இருக்கிற டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் நிறையா லேடிஸ் டெய்லர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ அவங்களையெல்லாம் தாண்டி நமக்கு வேலை வரணும் அப்படிங்கிறப்ப நம்மளும் அதுக்கான வந்து உழைப்பை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுவுமே பண்ணாமல் நமக்கு வேலை வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. இப்போ லேடிஸ் ஐட்டம் அப்படின்னா எல்லாமே A to Z நமக்கு வந்து ஸ்டிச் பண்ண தெரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இதோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் கஸ்டமரும் சென்ட் பண்ணியிருந்தாங்க. நாட் மட்டும் டிசைனாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா கை வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.